ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் பழனி முருகன் கோயிலில் ரகசியமான நேர்காணல் கேள்வி பதில் தான் பார்க்க போகிறோம். டாப் 10 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் தெரிஞ்சாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு 100% சொல்லலாம். அந்த மாதிரி முக்கியமான கேள்வி பதில் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பழனி கோயில் நேர்காணலுக்கான கடிதம் வந்திருக்கு. நாம 2 or 3 years வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், தற்போது வந்திருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா நாம மிஸ் பண்ணிடக்கூடாது. இப்போதைக்கு 2023 விண்ணப்பிச்சிங்க அவங்களுக்கு தான் வந்திருக்கு. 2024 25 விண்ணப்பிச்சிங்களுக்கு இன்னும் வரல. ஸோ அது எப்போ வரும் என்னங்கிறது நாம வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகிட்ட கேட்டிருக்கோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்றேன்னு இருக்காங்க. சொன்னாங்களா நாம வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டாக கொடுப்போம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய முருகன் இருக்கும்போது நம்மளுடைய முருகன் அருளால் வந்து பார்த்தீங்கன்னா யாமிருக்க பயம் ஏனுங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாம எதுக்கும் பயந்து கூடாது. நம்ம நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அட்டன் பண்ணுவோம். கரெக்டான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுவோம். ஸோ 2023 பேச்சா இருந்தாலும் சரி, 2024 25 பேச்சா எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி பதிலுக்கான பதில் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ஒன் பை ஒன்னா விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்க பண்ணக்கூடிய லைக் தான் நாம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு என்கரேஜா வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி கொஸ்டின் போடுவோம். நாம ஃபர்ஸ்ட் பொதுவான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பழனிமுருகன் கோவில் வரலாறு பற்றி சொல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பா கேட்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கான பதில் என்ன சொல்றீங்கன்னா பழனி அறுபடை வீடுகளில் ஒன்று நீங்க சொல்லணும். இந்த பழனி முருகன் கோவில் அறுபடை வீடுகளில் ஒன்று அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். போகர் சித்தரால் நவபாசனத்தால் உருவாக்கப்பட்ட தண்டாயுதபாணி சுவாமி சிலை இங்கு உள்ளது. இது முருகனின் முக்கியமான தலங்களில் ஒன்றான்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லலாம். எப்படி திருத்தணி முருகன் கோயில் இருக்கு, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல அறுபடை வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதெல்லாம் ஒண்ணு. இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா போத சித்தரால் நவபாசனால் உருவாக்கப்பட்ட தண்டபாணி சுவாமி சிலை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி பொறுத்தவரைக்கும் பழனி தலபுராணத்தின் முக்கியமான நிகழ்வுகள் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்க அகத்திய முனிவரின் சீடர்களான இடும்பி மற்றும் காலகத்திரி இடையே ஏற்பட்ட போட்டி, காகம் புல்லுவம் போட்டி மற்றும் முருகனின் நாணம் பெறுதல் போன்ற முக்கிய நிகழ்வுன்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்பதான் புதுசா இருக்குன்னு நினைக்கிறேன். கேள்விப்படுறீங்க வந்து பார்த்தீங்கன்னா புதுசா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுங்க. ஒரு நோட்ல கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வாட்ஸ்அப்பா இருக்குன்னா வேற எதுலையாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இன்றைக்கு போறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்க பார்த்துட்டு கூட போகலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தண்டாயுதபாணி என்றால் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. கையில் வேலுடன் துறவி கோலத்தில் இருக்கும் முருகன், இது நாணத்தின் சின்னம் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். தண்டாயுதபாணி என்றால் என்னன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையில் முருகனுடைய கையில பாத்தீங்கன்னா வேலு இருக்கும். அந்த வேலும் துறவி கோலத்தில் இருக்கும் முருகன்.
அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் பற்றி சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. பழனியில் சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பிரசாதம் வந்து பார்த்தீங்கன்னா 5 பொருட்கள்: பழம், சர்க்கரை, நெய், தேன், ஏலக்காய், இது எல்லாமே கலந்து தயாரிக்கிறது தான் பஞ்சாமிர்தம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. 5 பொருள் கொண்டு தயாரிக்கக்கூடிய பொருள் தான் பஞ்சாமிர்தம். அது 5 பொருள் என்னன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. பழம், சர்க்கரை, நெய், தேன், ஏலக்காய், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லலாம். அடுத்து அஞ்சாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பணியை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இறைப்பணியில் ஈடுபட பக்தர்களுக்கு சேவை செய்ய இந்த புனித தலத்தில் பணியாற்ற வேண்டும் என்பது என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவு, அதனால இந்த வேலைக்கு விண்ணப்பித்தேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பதில் சொல்லலாம். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு எப்படி சேவை செய்வீர்கள்? பொறுமையாகவும் அன்பாகவும் மரியாதையுடன் பக்தர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வேன் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலாம். அடுத்து இங்குள்ள ரோப் கார் வின்ஸ் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தெரியும், பக்தர்களை எளிதாக மலையேற இவை உதவுகிறதுன்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயில் கேட்டீங்களா, கீழ இருந்து மேலே போறதுக்கு ரோப் கார் சேவையா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பக்தர்களுக்கு எளிதாக மலையேற உதவக்கூடியதுன்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், உங்களுக்கு பிடித்த முருகனின் வடிவம் எது ஏன்னு சொல்லி கேட்பாங்க. தண்டாயுதபாணி வடிவம் பிடிக்கும், ஏனெனில் இது துறவு, நாணம், அமைதி போன்றவை குறிக்கிறது அப்படி நீங்க சொல்லலாம். முருகன் பொறுத்த வரைக்கும் பல வடிவத்துல இருப்பாங்க. அதுல வந்து உங்களுக்கு எந்த வடிவம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க தண்டாயுதபாணி வடிவம் நீங்க இதே தான் சொல்லணும்னு கிடையாது, உங்களுக்கு வேற ஏதாவது பிடிச்சிருந்தீங்களா அதோட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். அடுத்து பணியில் ஏதேனும் சிக்கல் வந்தால் என்ன செய்வீர்கள்? பொறுமையுடன் அதிகாரிகளின் வழிகாட்டுதலுடன் தீர்வு காண்பேன். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. நீங்க ஒர்க் பண்றீங்க, திடீர்னு ஏதாவது சிக்கல் வந்துருச்சுன்னா அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய மேலதிகாரியுடைய உதவியுடன் பொறுமையுடன் நான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பேன் அப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலாம். அடுத்து 10வது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, உங்களுடைய பலம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னுடைய பலம் கடின உழைப்பு, குழுவாக செயல்படும் திறன், பொறுமை, நேர்மை. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலாம். இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் உங்களுக்கு எதெல்லாம் தெரியுதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. இதை தான் சொல்லணும் கிடையாது, உங்களுடைய பலம் என்னங்கிறது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின், டாப் 10 கொஸ்டின், இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதை நோட் பண்ணிக்கங்க. பழனி முருகன் அருளோட நாம இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் படிச்சுட்டு போவோம், கண்டிப்பா நமக்கு ஜாப் கிடைக்கும். இது மாதிரி பழனி முருகன் கோயிலா இருக்கட்டும், இந்து சமய அறநிலைத்துறையின் எந்த கோயிலா இருந்தாலும் அதற்கான அந்த நேர்காணலுக்கான கேள்வி பதில் நம்மளுடைய Vino job channel, trending job channel, குட்டி Vino ஜாப் சேனல், இந்த மூணுலேயும் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க, ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.